உன் கை இப்படி இருந்து இப்படி விரிவதுதான் வாழ்க்கை. சிம்பிளா சொன்னா எனக்கு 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 எனக்குன்னு சொல்லிட்டு போதும் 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 போதும், பட்டதெல்லாம் போதும் சாமி, கிடைச்சதெல்லாம் போதும் சாமி, வச்சுக்க சாமி, என்னைய விட்டுரு சாமி, ஆளை விட்டா போதும் சாமி, என்னைய கூப்பிடு என்னைய கூப்பிடு, என்னைய மதிச்சியா, பத்திரிகையில பேர் போட்டியா, என்னைய கூப்பிட்டியா, மேடையில வச்சியா, என்னைய கூப்பிட்டியா, பொன்னாட போட்டியா, என்னைய கூப்பிட்டியா, பெருமை பாராட்டினியா, எனக்கு தந்தியா எனக்கு தந்தியான்னு வச்சுக்கிட்டு அள்ளி மேலே கொண்டாந்து போடுவான். இந்தா புது சேலை, இந்தா புது வேட்டி கேட்டியனு எனக்கு உடுத்த முடியாதே, கிழிச்சுலாம் போடுவான். கல்லறைக்குள்ள போடும்போது கிழிச்சு தான் போடுவான். உனக்கு கிடைக்க போறது கடைசியில் கிழிஞ்ச வேட்டியும் கிழிஞ்ச சேலையும் தான் கல்லறைக்கு போகும்போது. சரிதானா? இது தெரியாம இந்த பார் 25 வருஷம் நான் அந்த சேலையை வச்சிருக்கேன், இது எனக்கு கல்யாணத்துக்கு வந்தது, இது அதுக்கடுத்து முதல்ல இதுக்கு எப்போ எடுத்தது இப்போ எடுத்தது, போ குப்பை குழியா வச்சுக்கிட வேண்டியதான். குப்பையா வீடு மட்டும் இல்லை, மனசையும் குப்பையா தான் என்ன செஞ்சுக்கிடணும், வச்சுக்கிடணும். இன்னைக்கு வரைக்கும் மறக்கலையே. ஏன் உள்ள குப்பையா தான் இருக்கு தெரியுமில? 13 வருஷத்துக்கு குப்பையை உள்ள வச்சிருக்கேன், நாத்தமா போகுது. நாத்தம் அடிக்கிற குப்பையை சந்தோஷமா வச்சுக்கிறது பெருமை பாராட்டுறதெல்லாம் மனுஷனை போல கிடையாது. ஆனா கடைசியில் இப்படி இருந்த கை இப்படி போகும்போது தான் அன்னைக்கு ஒருத்தன் போட்டிருந்தான், ஐயோ அந்த வீடியோவை மிஸ் பண்ணிட்டேன், யாராவது இருந்தால் எனக்கு அனுப்புங்கண்ணே. மனிதனாய் இருக்கிற பொழுது மதிக்காமல் அவர்கள் இறந்தவுடன் இதோ தோள் கொடுக்கிறோமே ஏன் பேன் பேன் அப்படின்னு தூக்கிட்டு போற மாதிரி செத்தவனை. அதே மாதிரி ஒரு பாம்பு சிலையை, பாம்பு சிலையா இருக்கிற போது பால் ஊத்துகிறோமே, பாம்பு உயிரோடு இருக்கிற போது ஏன் அடித்துக் கொள்ளுகிறோம்? ஆகவே சிந்திப்பீர், உயிரோடு இருக்கும் போதே எல்லாவற்றையும் செய்யுங்கள், செத்த பிறகு ஏன் செய்கிறீர்கள் அப்படின்ட்டு. வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது தான் தோணுது. ஆனால் போட்டே ஆகணும் நம்ம யூடியூப்ல. ஏன் தெரியுமா? எப்பா பாம்பு சிலைக்கு ஏன் பால் ஊத்துறோம்னா, அந்த சிலைக்குள்ள இருக்கிற பாம்புக்குள்ள விஷம் கிடையாது, உயிரோடு இருக்கிற பாம்புக்குள்ள விஷம் இருக்கு. எங்களுக்கு உருவம் பிரச்சனை கிடையாது, பாம்பாவே இருந்தா கூட பால் ஊத்துறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, விஷம் இல்லாம இருக்கணும், அவ்வளவுதான் எங்களுக்கு தேவை. மனுஷனா இருக்கிறது வரைக்கும் உனக்குள்ள விஷம் இருக்கு. செத்த பிறகு அவன் பேருக்கு மரியாதை கிடையாது, அந்த பொணத்துக்கு தான் மரியாதை. ஏன் தெரியுமா? அதுக்குள்ள எந்த விஷமும் கிடையாது. அதனால எல்லாரும் கூடி அழுவோம், எல்லாரும் கூடி அதை புதைப்போம், அது கூடி மாட்சி செய்வோம். உயிர் வந்தா அவன் விஷமா மாறிடுவான், ஓடிடுவான். உண்மையா இல்லையான்னு எனக்கு இப்ப விளக்கம் கொடுங்க. ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இப்படி இருக்கிறது இப்படி போகணும்னா கை விரியணும், கை விரியணும், இப்படி மாறணும். நீங்கள் சிலுவையாய் மாறிவிட்டாலே உங்களுக்கு மீட்பு. இந்த சிலுவையில எது முக்கியம்? கை விரிஞ்சிருக்கணும், கொடுக்கணும். இந்த இதயம் ரொம்ப முக்கியம். ஏன்? இந்த ரெண்டு கட்டை இருக்குல்ல, இந்த ரெண்டு கட்டையும் சேர்க்கிற புள்ளி இங்கே தானே இருக்கு. பசை ஒட்டினா இங்கே தானே ஒட்டணும். இதயத்தில் பசை இல்லை என்றால் நீ வெறுங்கட்டை, விறகு கட்டை. உன் இதயம் பசையோடு இருந்தால் இதோ ஒட்டி நிற்கும் சிலுவை கட்டை. சிலுவை கட்டையா இருந்தா உன்னைய கோயிலில் தூக்கி மேலே வச்சிருவோம். நீ வெறுங்கட்டையா இருந்தா தூக்கி அடுப்புக்குள்ள வச்சு எரிச்சிருவோம். நீ பிறகு என்னை மட்டும் எரிச்சிட்டாங்க, என்னைய மட்டும் எரிச்சிட்டாங்கன்னா நீ சாதாரண கட்டை, வெறும் கட்டை. இதை கட்டணம் தானே சொல்றாங்க. உடம்ப கட்டைன்னு சொல்ற பழக்கம் நம்ம ஊர்ல ஒன்று இருக்கலாம். அப்போ இது வெறும் கட்டை தானே. அப்போ நான் சொன்னது சரிதான்.